அவரோட என்னோட உறவு சரியா இருந்தா ஜீசஸ் மேல இருக்கிற அஃபெக்ஷன், ஜீசஸ் மேல இருக்கிற அன்பு, பசிதாகம் குறையறதுக்கு என்ன இல்ல, அதனால நீங்க இந்த வயசுல செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களை லவ் பண்ணணும் ஆண்டவரேன்னு கேட்காம ஆவியானவரே எனக்கு நீங்க வேணும்னு கேட்கிறப்போ, அல்லேலூயா சொல்லுங்க.
வாய்ப்பே இல்லை. எஸ், ஹalleluya.
அவரோட உறவாடி அவரோட சஞ்சரிக்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்கா அது எங்க தான் போய் முடியும்?
அந்த உச்ச
நினைவு, கனவு, ஆசை, ஏக்கம் எல்லாமே எனக்கு யாருதான்?
உம் நினைவு என் கனவு உறவெல்லாம் நீர்தானையா.
என்
உம் நினைவு என் கனவு உறவெல்லாம் நீர்தானையா.
ஜீசஸ்.
தேவையெல்லாம்.